சின்ன வயசுலேருந்து நம்ம ஏதாவது படங்கள் பார்க்கும்பொழுது அந்த படத்தில் வந்து ஒரு பைக்கோ இல்லை காரோ இல்லை ஏதோ ஒரு லிவிங் திங்கோ வளர்க்குறாங்கன்னா நம்ம படம் பார்க்கும்போது நம்மக்கிட்ட இருக்க அந்த பைக்கோ காரோ இல்லை அந்த லிவிங் திங்கை வச்சு கனெக்ட் பண்ணிப்போம். அப்படிப்பட்ட படங்கள் ரேராக தான் அமையும். அண்டு அந்த படத்தை பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே இருக்க அந்த ரெண்டு ப்ராப்பர்ட்டியாக சொல்லலாம், இல்லை ஒரு ரெண்டு டிஃப்ரெண்ட்டு ஹியூமன்ஸாக சொல்லலாம், ஒரு லிவிங் திங்ஸ் அவங்களுக்குள்ளே ஏற்படுற அந்த பாண்ட் இருக்குல்ல, அது ரொம்ப அழகாக இருக்கும். அப்படி நமக்கும் நடக்கணும்னு பயங்கரமாக ஆசைப்படும். அப்படிப்பட்ட ஒரு படமாக தான் how to train your dragon படத்தை நான் பார்க்குறேன். படத்தோட ஹீரோ மேசன் ரொம்ப அழகாக நடிச்சிருந்தார். ரொம்ப லைவாக இருந்தது அவருடைய பர்ஃபார்மன்ஸ். அவர்கிட்ட ஒரு இன்னசென்ஸ் இருக்குது. அந்த கேரக்டர் ஆர்க் அவர் எப்படி புரிஞ்சுக்கிட்டு இருக்கார் அப்படின்றது. அவருக்குள்ளே ஒரு பெரிய வெறி இருக்குது. அவங்க அப்பா மாதிரி அந்த ஓவரால் நாட்டில் இருக்க எல்லாருமே அவர் மதிக்கணும் அப்படின்னு. ஆனால் அவங்க அப்பா மாதிரி ஸ்ட்ராங்காக இல்லைன்ற அந்த பாயிண்ட்டை அவர் அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. அவர்கிட்ட என்னென்ன மைனஸ் இருக்கோ அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. ஆனால் அவர்கிட்ட இருக்க ப்ளஸ்ஸை பெரிய அளவில் ப்ளஸ்ஸாக அவர் பார்க்குறாரு, மற்றவங்களும் பார்க்கணுன்னு ஆசைப்படுறாரு. ஆனால் மற்றவங்க அப்படி பார்க்க மாட்றாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் பண்ணுற ஒரு சில விஷயங்கள் ஒரு நாளைக்கு அப்புறமா அவருக்கே அது ப்ளஸ்ஸாக மாறுது. அது இன்னும் அவர் எந்த அளவுக்கு ப்ளஸ்ஸாக மாற்றிக்கிட்டே இருக்காருன்ற அந்த ரொம்ப அழகான ஸ்லோ அண்ட் ஸ்டெடியான கேரக்டர் ஆர்க்கை பயங்கர ஸ்ட்ராங்காக, முக்கியமாக ஒரு பாயிண்டில் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வியந்து பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஒருத்தன் மக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க, அவன் மக்கு இல்லை, அவன்கிட்ட ஏதோ ஒரு மேஜிக் இருக்குது அப்படின்றத நம்பும்பொழுது அந்த ஷிஃப்ட் இருக்குல்ல, அது பயங்கரமாக இருக்கும். அந்த ரெண்டு ஏரியாவுமே ஹீரோ எப்படி ஹேண்டில் பண்ணுறன்ற அந்த போர்ஷன் அண்ட் ரியாலிட்டி அவருக்கு தெரியுன்றத இந்த எல்லா எமோஷன்ஸையும் மைண்ட்குள்ளே வச்சு ஒரு சீனை ப்ரிப்பேர் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணி ஆடியன்ஸுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறது இருக்குது தெரியுங்களா, அது ரொம்ப அழகான ஒரு ஆக்டிங். அந்த இன்னசென்ஸை படம் ஃபுல்லாக எந்த இடத்துலையும் மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் இந்த கதையில் நான் மட்டும் ஹீரோ கிடையாது, இந்த கதையில் இருக்க ஒரு ஒருத்தரும் ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களுக்கும் அவருடைய கேரக்டரைசேஷனை கடத்துறாருல, அது இந்த ஹீரோவுடைய பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அதில் நடித்த நம்ம ஹீரோ அசத்திட்டார், எக்ஸ்ட்ராடினரியான ஒரு பர்ஃபார்மன்ஸை தந்துட்டார். அண்டு இந்த படத்தோடைய ஹீரோயின் அவங்கக்கிட்டே எனக்கு என்ன பிடிச்சிருந்ததுன்னா, ஒரு ஆள் நீங்கள் படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெகர்ட் கேர்ள் லுக்லேயே இருக்காங்க. அவங்க பண்ணுற ஆட்டிடியூட், அவங்க நம்பர் ஒன் பொசிஷனில் வரணுன்றது யோசிக்கிறது, நம்மளுடைய அப்பா அம்மா தாத்தா அதுக்கு முன்னாடி முன் முந்தைய காலகட்டத்தில் இருக்கவங்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்களோ முழுக்க முழுக்க அந்த ஃபார்முலாவை மட்டும் நம்பி பயணிக்கிற ஒரு பொண்ணாக, பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கிற பொண்ணாக அவங்க இருக்காங்க. அவங்க ஒரு ஒரு வாட்டியும் இவனும் என்ன மாதிரி தான் இருப்பான்ற ஒரு கேள்வி அவங்க கிட்ட வைக்கிறாங்க. அவன் அப்படி இல்லாத மாதிரி ஒரு பதிலை கொடுக்கும்போது இவங்க ஷாக் ஆகுறாங்க. அவங்களால அதை அக்செப்ட் பண்ணிக்கவும் முடியல, ஆனால் அதை தவிர்க்கவும் முடியல. அப்படிப்பட்ட அந்த போர்ஷன்ஸில் படத்தோட ஹீரோயின் பண்ண பர்ஃபார்மன்ஸ் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்து. படத்தோட கதை என்னதான்ப்பா அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. தொடர்ந்து ரொம்ப அழகான ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊருக்கு பயங்கர ஆக்ரோஷமாக வர different different types of dragons.
இந்த டிராகன்ஸ் வந்து மனுஷங்களை கொல்லுது, மனுஷங்க டிராகன்ஸை கொல்றாங்க. இந்த வார் தொடர்ந்து போயிட்டே இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் யாருமே பார்க்காத ஒரு டிராகனை நம்ம ஹீரோ கைப்பற்றுறாரு. அதுக்கப்புறம் டிராகனுக்கும் நம்ம ஹீரோவுக்கும் ஒரு பாண்ட் ஒன்று ஏற்படுது. ஹீரோ இல்லைன்னா டிராகன் இல்லை, டிராகன் இல்லைனா ஹீரோ இல்லைன்ற ஒரு கட்டாயத்துக்கு அவங்க ரெண்டு பேருமே கால சூழ்நிலை கொண்டு வருது. அந்த பாயிண்ட்டை ஊர் மக்களுக்கும் மற்ற டிராகன்களுக்கும் புரிய வைக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த தலைமை சரியாக இருந்தால் தான் அந்த கூட்டம் சரியாக இருக்கும்னு சொல்லுவாங்களே, அப்படி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஹீரோவோட அப்பாவாக இருக்கவர் அவர் ஒத்துக்க மாட்டுறாரு. இந்த எல்லா டிராகன்ஸுக்கும் தலைமை டிராகனாக ஒன்று இருக்குது, அது இன்னும் சுத்தம், அது முழுக்க முழுக்க ஒரு அனிமலாகவே இருக்குது. இது வந்து மனுஷ உருவத்தில் இருக்க ஒரு அனிமல், அது அனிமல். இந்த மனுஷ உருவத்தில் இருக்க அனிமலை எப்படி நார்மலைஸ் பண்ணி மனுஷனாக மாற்றுறாங்க, அந்த அனிமல் எப்படி அழிக்கிறாங்க. ஓவராலாக டுவோர்ட்ஸ் the எண்டில் இந்த டிராகனும் ஹியூமன்ஸும் ஒன்றா இருக்காங்களா இல்லையான்றது தான் இந்த படத்துடைய கதை. எக்ஸிக்யூஷனாக, மியூசிக்காக, கிராஃபிக்ஸாக, த்ரீ டியாக இந்த வேர்ல்டை அவங்க டிசைன் பண்ண விதத்தில், அந்த டிராகனை டிசைன் பண்ண விதத்தில், அந்த டிராகனோட ப்ளஸ் அண்ட் மைனஸை காட்டின சொன்ன அந்த விதத்தில், கேரக்டர் ஆர்க்காக இருக்கட்டும், அந்த டிராகனுக்கும் ஹீரோக்கும் சிமிலராக இருக்க சிமிலாரிட்டிஸ், அது படத்தோட எண்ட் வரைக்கும் அதை மெயின்டைன் பண்ணணும்னு அவங்க ட்ராவல் பண்ண விதம்னு சொல்லிட்டு தொடர்ந்து இந்த படத்தோடைய ப்ளஸ்ஸை பற்றி அடுக்கிக்கிட்டே வரலாம். அவ்வளோ அழகாக இந்த படத்தை ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க. சினிமாட்டோகிராஃபருக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி ஆகணும். அந்த டிராகனாகவே மாறி ஒரு ட்ரோன் கேமராவை ட்ராவல் பண்ணி நமக்கு படம் பார்க்கும்போது எந்த ஒரு இடத்துலையும் அது கேமரா வச்சு ஷூட் பண்ணியிருக்காங்கன்ற யோசனைக்குள்ளே இல்லாமல் முழுக்க முழுக்க அந்த டிராகனோடைய பாயிண்ட் ஆஃப் வியூவிலேயே நம்ம ஓவரால் இந்த படத்தை பார்க்குறோம்ல. இதுக்கு மேலே என்னங்க வெற்றி வேணும் ஒரு டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு? மியூசிக், சவுண்டு, டிஐ, எடிட்டிங் எல்லாமே பயங்கர பிளாஸ்டாக இருந்து இந்த படத்தோடைய மிகப்பெரிய சக்ஸஸாக நான் எங்கே பார்க்குறேன்னா, இந்த படம் ஃபஸ்ட்டு ஆடியன்ஸ் யாருன்னா குழந்தைங்க தான். குழந்தைங்கன்றவங்க நான் என்ன சொல்கிறேன்னா ஒரு தேர்ட்டீன் ப்ளஸில் இருக்காங்க. ஏன்னா இந்த படத்தில் ஒரு ரெண்டு கிஸ் சீன் வருது, அதனால் நான் சொல்கிறேன் அந்த ஆடியன்ஸ் தான் அவங்க டார்கெட் பண்ணியிருக்காங்க. பட் அதுக்கும் கீழே இருக்க ஆடியன்ஸும் சரி, அதுக்கு மேலே இருக்க ஆடியன்ஸும் சரி, படம் பார்த்துட்டு அந்த இன்டர்வலில் குழந்தைங்க பேசிக்கிற விஷயம், படம் சூப்பராக இருக்குமா அப்படின்னு ஒரு குட்டி பாப்பா அந்த இன்டர்வலில் சொல்கிறான். கேட்கும் போதே அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா படம் பார்த்துருக்கும்போது எனக்கும் அதே ஒரு தாட் ப்ராசஸ் தான். நான் அப்படி கனெக்ட் பண்ணிக்கிறேன், அந்த டிராகனை அப்படி என்ஜாய் பண்ணுறேன். ரொம்ப ரசித்து பார்த்தேன் ஒரு ஒரு ஃப்ரேமையும். அந்த டிராகனுக்கும் அந்த பையனுக்குமான அந்த தொடர்பு அப்படின்றதுல அவங்க எப்படி ஃப்ரெண்டாக மாறுறாங்கன்னு அதுக்கு ஒரு பெரிய டைம் எடுத்துக்கிறாங்க, ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ். அந்த டுவெண்ட்டி மினிட்ஸை நீங்கள் அவ்வளோ அழகாக ரசிப்பீங்க.
அந்த பையன் என்னென்னலாம் நோட் டவுன் பண்ணுறான், அவன் அறிவாளின்றதை எப்படி அவங்க காட்டுறாங்க, இது எதுவுமே திணிக்கிற மாதிரியே இருக்காதுங்க. கதையோட போக்கில் அப்படியே அடுத்து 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 அப்படியே போயிட்டே இருக்கும். அவ்வளோ அழகாக writer and screenplay writer director இதை ஒரு ஸ்டேஜ் ட்ராமான்றது அதுதான், எந்த இடத்துலையும் டிஸ்டர்ப் ஆகாமல் பிக்சர் பர்ஃபெக்டாக அதை லேண்ட் பண்ணணும். அப்படி ஒரு கோஆர்டினேஷனோட ஒரு ஒர்க் பண்ணால் தான் இப்படி ஒரு அவுட்புட் வரும். அப்படி ஒரு அவுட்புட்டை அவங்க கொடுத்துருக்காங்க. அண்டு வெறும் கதையில் மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ணாமல் அவங்க ஃபிசிக்ஸ்லேயும் நிறைய கான்சன்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட ஹீரோ நிறைய பொருட்களை கண்டுபிடிக்கிறார். அதை தாண்டி அந்த இன்ஜினியரிங் எப்படி இருக்கணும், அது இப்படி இருந்தால்தான் கரெக்டாக இருக்குமான்றதை அவங்க உண்மையாகவே ஒர்க் பண்ணுறாங்க. நம்ம படமாக பார்க்கும்போது தெரியுது, விஷுவலாக அதை கன்வின்சிங்காக ஆடியன்ஸ் கொடுக்குறாங்க. நான் ஏனோ தானோன்னு சொல்லிட்டு போகலாம், அதுக்கான ரீசன் என்னென்னா இது ஒரு ஃபேண்டசி படம், நீங்கள் எப்படி வேணால் இதை சொல்லலாம், அதில் டவுட்ஸே கிடையாது. இருந்தாலும் அந்த ஃபேண்டசிக்குள்ளே ஒரு உண்மைத்தன்மையை கொண்டு வந்தால் மட்டுமே ஆடியன்ஸால் அந்த உலகத்தையே நம்பக்கூடிய உலக உலகமாக மாற்ற முடியுன்ற அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் டேரக்டர் யோசித்து அதை ப்ரெசென்ட் பண்ணுறாங்களே, அது இந்த படத்தோடைய வெற்றியை நான் பார்க்குறேன். இதை தாண்டி ரொம்ப கம்ப்ளீட்டான, ரொம்ப ப்ளசண்ட்டான, ரொம்ப என்ஜாயபிளான ஒரு படம் பார்த்து ஒரு ஃபீல். நீங்களும் how to train your dragon படத்தை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரியான அனுபவத்தை தந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா பாபா சொல்லி நான் பிரவீன் கேஎஸ். பாய்.